வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 9-2-2024 தை வெள்ளிக்கிழமை, தை அமாவாசை. இன்று இரவு தூங்கும் முன் மிக எளிமையான இந்த ஒரு வரியை நீங்க சொல்லிட்டு தூங்குங்க. தினமுமே ஏதாவது ஒரு மந்திரத்தை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம சொல்லிட்டு தூங்கணும் அப்படின்னா தீய சக்திகளின் பாதிப்பு நமக்கு கண்டிப்பா இருக்காது. ஏன்னா நம்ம தூங்கும் போதுதான் நமக்கு எதிரான விஷயங்கள்லாம் நமக்கு செயல்பட ஆரம்பிக்கும். அதனால எப்பவுமே நாம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம படுக்கை அறையில அமர்ந்து நம்மளோட இஷ்ட தெய்வத்தை மந்திரத்தை ஏதாவது ஒண்ணு, இப்ப நான் டெய்லி முடிந்த அளவு பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் பதிவு செய்யாத நாட்கள்ல ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு தூங்குங்க. உங்களுக்கு தூக்கமும் மன நிம்மதியோடு வரும். அதே நேரத்துல மறுநாள் காலையில பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்புகளும் நல்ல ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு தகுந்தாற் போல சூழ்நிலையும் உங்களுக்கு நிச்சயமா அமையும். இன்று இரவு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய அந்த ஒரு வரி, ஓம் ஸ்ரீம் சர்வ பிரதுஷ்ட நிவாரண்யை நமக. இந்த மந்திரத்தை குறைந்தது ஒரு 27 முறை அல்லது ஒரு 33 முறை அல்லது ஒரு 48 முறை, உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ, ஒரு வரிதான் இல்லையா, ஒரு 10 நிமிஷம் அமர்ந்து வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து சொல்லுங்க. இப்படி நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வர்றதுனால பாத்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட தெய்வ ஆற்றல் தன்மையானது அதிகமாகும், கோபம் குறையும். அது மாதிரி சிந்தித்து செயல்படக்கூடிய திறமை உங்களுக்கு நிறைய வளர ஆரம்பிக்கும். நமது சேனல்ல நான் முடிந்தவரை தொடர்ந்து பதிவு செய்கிறேன், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலை முதன்முறையா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மாதவிலக்கா இருந்தாலும் சொல்லலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மாதவிலக்கு நாட்கள்ல எந்த மந்திரமுமே ஜெபிக்க கூடாதுங்க. சுத்தமா இருக்கிற அன்னைக்கு மட்டும் சொல்லுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.